ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். நாள் ரொம்ப உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாளில் பல சூழ்நிலைமைகள் கிறிஸ்துவை வெளிப்படுத்துகிற நல்ல நாளாய் இது உங்களுக்கு மாறுவதாக. ஒருவேளை கல்லூரியோ பள்ளிக்கூடமோ வேலை செய்கிற இடமோ வியாபாரமோ, ஒருவேளை நீங்கள் சந்திக்கிற உறவினர்களோ நண்பர்களோ, எந்த இடத்திலும் இந்த நாளில் கிறிஸ்துவை வெளிப்படுத்துகிற நல்ல நாளாய் இது மாறுவதாக. வியட்நாம் நாட்டிலிருந்து அநேகர் அகதிகளாக பக்கத்து பட்டணத்தில் ஒரு நாட்டில் குடியேறினார்கள். ஆங்கிலேயர்கள் பேசுகிற நாடு. அதில் குறிப்பாக ஒரு நல்ல திருச்சபை பக்கத்தில் அகதிகளாய் இவர்கள் நியமிக்கப்பட்டார்கள். திரளான மக்கள். அந்த திருச்சபையிலிருந்து ஜிம் என்கிற ஒரு தேவ மனிதனை அவர்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்க நியமித்தார்கள். பிரச்சனை மொழி பிரச்சனை. அவர்களுக்கு ஆங்கிலம் தெரியாது, ஜிம்முக்கு வியட்நாம் மொழி தெரியாது. ஆனால் நாளடைவில் அவர்களுக்கு ஆங்கிலம் கற்றுக் கொடுத்தார். அவர்களும் இந்த வியட்நாம் மொழியை இவரும் கற்றுக்கொண்டார். குறிப்பாக அதில் சங்லி என்கிற ஒரு மனிதனை ரொம்ப நேசித்து அவனோடு பழக ஆரம்பித்தார். ரெண்டு பேரும் மொழி பிரச்சனை இல்லாமல் சரளமாய் பேச ஆரம்பித்த போது இயேசுவின் அன்பை சொல்லி இயேசுதான் மெய்யான தெய்வம் என்று சொல்லிக் கொடுத்தார். அவர் கேட்டார், ஒரு நான் கேள்வி கேட்கிறேன், நீங்க சொல்றீங்களா உங்களுடைய கடவுள் இயேசு கிறிஸ்து அவர் உம்மை போல அன்புள்ள உதவி செய்கிற கடவுளாக இருந்தால் எனக்கு சொல்லுங்கள், அவர் நான் நேசிக்கிறேன் என்று சொன்னார். இவர் சொன்னார், அவர் உன்னதர், பெரியவர், நல்லவர் என்று இயேசுவை சொன்னபோது சங்லி இயேசுவை சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொண்டார். நல்ல சம்பவம் பார்த்தீங்களா? 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலே, நான் கிறிஸ்துவை பின்பற்றுகிறது போல நீங்களும் என்னை பின்பற்றுங்கள் என்று தேவ மனிதன் ஒரு சேலஞ்ச், சவாலான செய்தி சொல்லுகிறார். நம்மூலம் தான் கிறிஸ்து மகிமைப்பட வேண்டும், நம்மூலம் தான் கிறிஸ்து பறைசாற்றப்பட வேண்டும். யோசிச்சு பாருங்க, அந்த சன்லி இயேசுவை ஏற்றுக்கொள்ள காரணம் இந்த ஜிம்முடைய நல்ல வாழ்க்கை. கிறிஸ்துவை வெளிப்படுத்துகிற நல்ல சுவாபத்தை ஆண்டவர் தருவாராக. அநேக மக்களோடு பழகுறோம், சமுதாயத்திலே, உறவினர் பக்கத்திலே, படிக்கிற இடங்களிலே, வேலை செய்கிற இடங்களிலே, அநேக இடத்துல அநேகரை பார்க்கிறோம், பழகுறோம். ஆனால் ஒன்றை மாத்திரம் புரிந்து கொள்ளுங்கள், கிறிஸ்துவை வெளிப்படுத்துகிற நல்ல நாளாய் இந்த நாள் உங்களுக்கு மாறுவதாக. உங்கள் வாழ்வை எப்படி மாற்றி அமையுங்கள். எங்கு போனாலும் ஏதாவது ஒரு விதத்தில் மற்றவங்களுக்கு உதவி செய்யுங்க, மற்றவங்களை நேசிங்க. ஒருவேளை நீங்க சொல்லலாம், நானே கஷ்டப்படுறேன், பரவாயில்ல, உங்களை விட கஷ்டப்பட்டவங்களுக்கு ஆறுதலா இருங்க, அன்பா இருங்க, உதவி செய்யுங்க, கிறிஸ்துவை வெளிப்படுத்துங்க. அப்படிப்பட்ட நல்ல நாளாக இருக்கட்டும். யோசிச்சு பாருங்க, அந்த பழைய ஏற்பாட்டில் யாத்திராகமம் 2ஆம் அதிகாரத்தில் மோசே பிறந்த போது பிள்ளையை காப்பாற்ற முடியாம ராஜா சட்டத்துக்கு பயந்து நாணல் பெட்டிக்குள் மோசேயை வைத்து நைல் நதி ஓரத்தில் வைத்தார்கள். நம்ம ஊர்ல இருக்கிற நதிகளில் ஆச்சாரம் அநேகர் போய் புனித நீராடுகிறது போல எகிப்தில் ராஜாக்களும் ராணிகளும் தினந்தோறும் போய் நீராடுகிற பழக்கம் இருந்தது. நீங்கள் வாசித்து பார்த்தால் தெரியும். நடந்தது என்ன? அவள் அந்த பெட்டியை கண்டு பெட்டியை திறந்தபோது பிள்ளை அழுதது. ஒரு வார்த்தை சொன்னாள், இது எபிரேய பிள்ளைகளில் ஒன்று என்றாள். உங்கள் வாழ்வை பார்க்கும்போது, திறந்து பார்க்கும்போது கிறிஸ்துவின் சுவாபத்தை, அன்பை பார்க்கிற அந்த கிருபையை கர்த்தர் உங்களுக்கு தருவார். God bless you. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்குவதாக. ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, பரிசுத்த பிள்ளையாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். இந்த நாள் பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருப்பதாக. நன்மையும் கிருபையும் பிள்ளைகளை தொடரட்டும். தேவையெல்லாம் சந்தியும். எந்த சூழ்நிலையிலும் கிறிஸ்துவின் அன்பை, கிறிஸ்துவின் சுவாபங்களை வெளிப்படுத்துவர்களாய் மாற்றும். எல்லாரையும் ஆசீர்வதியும், கிருபை கொடுக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Have a nice day.